அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து செவ்வாய் சனி சேர்க்கை. இந்த செவ்வாய் சனி சேர்க்கை வந்து செவ்வாய் முக்கால் பாவி, சனி வந்து முழு பாவி, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு இடத்துல அமர்ந்துட்டாங்கன்னா அங்க சனியால செவ்வாயும் செவ்வாயால சனியும் கடுமையா டிஸ்டர்ப் ஆவாங்க. அப்போ இருக்கிற வீட்டையும் செவ்வாய் நாலு ஏழு எட்டாம் பார்வையா பார்க்கிற இடங்கள், அதில் அமர்ற கிரகங்கள், அதுக்கப்புறம் சனி மூணு ஏழு பத்து பார்க்கிற வீடுகள், அதில் அமர கிரகங்கள் முழுசா கெடுப்பாங்க அப்படிங்கிறத மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிடணும். இப்போ இவங்க லக்னத்துல இருந்து பனிரெண்டு வீடுகள்ல சேர்ந்து இருந்தா என்ன மாதிரியான பலன்கள் வந்து நடக்கும் அப்படிங்கிறத நான் சொல்ல போறேன். செவ்வாய் சனி வந்து எங்க இருந்தாலும் நல்லது இல்லை அப்படிங்கிறத வந்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. செவ்வாய் சனி இணைவு வந்து எந்த வீடுகள்ல இருந்தாலும் அவர் அமர்ற வீடுகள், பார்க்கிற பார்வைகள் எல்லாத்தையுமே சர்வநாசம் பண்ணுவாங்க அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிடுங்க. இப்ப லக்னத்துல இந்த இணைவு அமையுதுன்னா, செவ்வாய் ஸ்தான வலுவோட இருந்து லக்னத்துல இந்த நிகழ்வு நடந்ததுன்னா முரட்டுத்தனம், பிடிவாத குணம், கோபம், கடுமையான வந்து ஒரு ரவுடி பையன் கூட சொல்லலாம். ரவுடி பையன் எடுத்தோடனே கையில அருவாள் எடுக்கிறது, அடிச்சிடுறது, இந்த மாதிரி ஆயிரும். செவ்வாய் வந்து ஸ்தான வலு இல்லாத இடங்கள்ல சனி நெருங்கி இருந்தாருன்னா அங்க செவ்வாய் வந்து பாவத்துவமா இருப்பாரு. அப்போ வந்து இந்த கோழை, தைரியமின்மை, இந்த மாதிரி அமைப்புகள் வந்துடும். இதை வந்து நம்ம ஸ்தான வலுவோடு தான் நம்ம புரிஞ்சுக்கிடணும். இப்போ நான் பொதுவான பலன்களை சொல்றேன். லக்னத்துல பொதுவாக ரெண்டு கிரகங்களும் சேர்ந்து இருக்கிறது வந்து தன்னம்பிக்கையை வந்து குலைக்குங்க. அதே நேரத்தில் வந்து லக்னம் கெட்டுட்டாலே சகலமும் முடிஞ்சதில்லை. அது மாதிரி லக்ன வலுவை வந்து கண்டிப்பாக குறைச்சிருவாங்க. சிந்திக்கிற திறன், உடல் வலு, அதே மாதிரி பிடிவாத குணம், கோபம், இப்படி வந்து சகல விஷயத்தையும் வந்து கொடுப்பாங்க. லக்னத்துல இருக்கிறது வந்து எந்த விதத்திலையும் நல்லதில்லை. ரெண்டாவது வீட்டில் இருக்கும்போது தனத்தை கெடுப்பாங்க, குடும்பத்தை கெடுப்பாங்க, வாக்கை கெடுப்பாங்க. கடுமையான கெட்ட வார்த்தை பேசுற நபர்களுக்கெல்லாம் பாருங்க, சனி செவ்வாய் வந்து ரெண்டாம் வீட்டோட தொடர்புல இருப்பாங்க. பெருசா சம்பாதிக்க முடியாது. தனஸ்தானம் வந்து முழுசா பாதிக்கப்படுதுல, தனாதிபதி எங்க இருக்கிறாரு, அதே மாதிரி தனக்காரகன் குரு எப்படி இருக்காரு அப்படிங்கிறத வச்சு வந்து நம்ம ஒரு ஒரு முடிவுக்கு வரணும். இந்த ரெண்டு இதை மட்டும் வச்சு நம்ம ஒரு முடிவுக்கு வரணும். ரெண்டாம் இடம் கெட்டு போனதுனாலே வந்து தனம் இல்லை அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்லிடக்கூடாது. இப்ப மூன்றாம் வீட்டில் அவங்க சேர்ந்து இருக்கும்போது தைரியத்தை கெடுப்பாங்க, வீரியத்தை கெடுப்பாங்க. அதாவது வந்து காமத்தை அனுபவிக்கும் போது எந்த அளவுக்கு செயல்திறனோட இவங்க செயல்படுறாங்க அப்படிங்கிறத அந்த செயல்திறன் இருக்குல்ல, அதை கெடுப்பாங்க. முயற்சிகளை வந்து கெடுப்பாங்க. வெற்றி ஸ்தானம் இல்லையா, அந்த வெற்றிகளை கெடுப்பாங்க. மூன்றாம் இடத்துல இருக்கிறது வந்து நல்லது கிடையாதுங்க. இளைய சகோதரர் இருந்தாங்கன்னா அவங்களே வந்து கெடுப்பாங்க. ஒன்று இளைய சகோதரர் இல்லாத நிலைமையை உருவாக்குவாங்க, இருந்தால் அவங்களால பெரிய நன்மைகள் இல்லாத நிலைமை, அந்த மாதிரி விஷயங்களை வந்து கொடுப்பாங்க. நான்காம் வீட்டில் இருக்கும்போது தாயாரை வந்து கெடுத்துருவாங்க. அங்க தாயாரால பெரித நன்மை இல்லாத நிலை, தாயாரே இல்லாத நிலைமை, அந்த மாதிரி விஷயங்களை கொடுப்பாங்க. படிப்பு, இப்ப தசாபுத்தி மெயின், சனி தசையோ செவ்வாய் தசையோ வரும்போது தான் இது நடக்கும் அப்படிங்கிறதையும் நீங்க தெரிஞ்சுக்கிடணும். படிப்பு இளமை காலத்திலேயே வந்து செவ்வாய் சனி வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்க, தசாபுத்தி அமைப்புகள் வந்துச்சுன்னா படிப்பை காலி பண்ணிடுவாங்க. புதன், கல்விக்காரகன் புதன் எந்த அளவுக்கு வலுவோட இருக்கிறாரு, நாலாம் அதிபதி எப்படி இருக்கிறாரு அப்படிங்கிறத பொறுத்து வந்து கொஞ்சம் பலன்கள் வந்து மாறுபடும். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வீடு, வாகனம், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஒன்றும் அமையாம போகிறது, இல்லைன்னா பழைய வீடு பழைய கார் அமையிறது, இந்த மாதிரி தசாபுத்தி அமைப்புகளுக்கு ஏற்ப வந்து அவங்க கொடுப்பாங்க. அஞ்சாம் இடத்துல இருக்கும்போது மனசு மனசை கெடுத்துருவாங்க.
புத்திரத்தை கெடுப்பாங்க. தாமத புத்திர பாத்துக்கா, ஆண் வாரிசு இல்லாத நிலையை கொடுக்கறது, இல்ல புத்திரனே இல்லாத நிலையை கொடுக்கறது, புத்திரன் விரயமாகிறது, இந்த மாதிரி அமைப்புகள் வந்து கொடுப்பாங்க. ஆறாம் இடத்துல வந்து ஒரு பாவி சனியோ அல்லது செவ்வாயோ ஒருத்தர் அமர்றது வந்து நல்லது. அந்த வீட்டை கெடுப்பாங்க, கடனை கெடுப்பாங்க, நோயை கெடுப்பாங்க, எதிரியை கெடுப்பாங்க, இந்த மாதிரி அந்த வீட்டை கெடுப்பாங்க. ஆனா ரெண்டு பாவிகள் சேர்ந்து அமரும் போது அது நல்ல விதத்துல இருக்காதுங்க. தீய கடன், கடனே கிடைக்காம ஆகிறது, நோய், கடுமையான நோய் தாக்குதலை கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள், எதிரி வலுவான எதிரியை உருவாக்கி அவர்கிட்ட நம்ம தோத்து போக வைக்கிறது, வழக்குகளில் தோத்து போக வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து அவங்க கொடுப்பாங்க. ஏழாம் இடத்துல இருக்கிறது நல்லது கிடையாது. மனைவி ஸ்தானம் தாமத திருமணத்தை கொடுக்கிறது, அதே நேரத்தில் வந்து மனைவியால நன்மை இல்லாத நிலைமையை உருவாக்குறது, முரண்பட்ட வாழ்க்கை துணையை கொடுக்கிறது, இல்லை திருமணமே நடக்காம போயிடுறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து நம்ம சுக்கிரனுடைய வலுவையும் ஏழாம் அதிபதி எப்படி இருக்காரு அப்படிங்கிறதையும் வச்சு நம்ம வந்து முடிவு பண்ணணும். எட்டாம் இடத்துல வந்து ஆயிலை கெடுத்துருவாருங்க. சனி மட்டும் அமர்ந்திருந்தா ஆயில் வந்து தீர்க்கம். சனி செவ்வாய் ரெண்டு பேரும் சேர்ந்து அமர்ந்துட்டாங்கன்னா அங்கே வந்து ஆயில் இல்லை அப்படிங்கிறத எடுத்துக்கிடணும். ஏன்னா ஆயிலை பொறுத்த வரைக்கும் லக்னம், லக்னாதிபதி வலு, எட்டாம் வீடு, எட்டாம் அதிபதி, ஆயுள் காரகன் சனி, இவ்வளவு பேரை வந்து நம்ம பொறுத்து முடிவு பண்ணுவோம். இதுல சனி பாதிக்கப்பட்டார்னா ஆயுள் காரகன் பாதிக்கப்பட்டார், எட்டாம் இடம் கடுமையாக பாதிச்சிருச்சு. எட்டாம் அதிபதி எப்படி இருக்காரு, லக்னா லக்னாதிபதி எப்படி இருக்காரு அப்படிங்கிறத பொறுத்து நம்ம இந்த ஆயுள் கணக்குகளை வந்து நம்ம வரணும். எட்டாம் வீட்டில் உள்ள கிரகங்கள் நேராக ரெண்டாம் வீட்டோட தொடர்பு கொண்டு குடும்ப வாழ்க்கையை வந்து சிதைச்சிருவாங்க அப்படிங்கிறதையும் வந்து நீங்க புரிஞ்சுக்கிடணும். ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது தகப்பனை கெடுப்பார். நல்ல தகப்பன் இல்லாத நிலைமை, தகப்பனே குடிகாரனா இருக்கிறது, தகப்பனால நன்மை இல்லாத நிலையை உருவாக்குறது, தகப்பனால எந்த விதமான சொத்துக்கள் இல்லாம இருக்கிறது, தகப்பனே இல்லாம இருக்கிறது, தகப்பன் பிரிஞ்சு போகிறது, இந்த மாதிரி அமைப்புகளை பாவத்துவத்தோட அளவுகளுக்கு வரைச்சு ஒன்பதாம் வீடு சிம்மம், சிம்மாதிபதி இவங்களெல்லாம் வச்சு நம்ம வந்து புரிஞ்சுக்கிடணும். பத்தாம் இடத்துல இருக்கும்போது பத்தில் ஒரு பாவியேனும் இருந்தால் நல்லது அப்படின்பாங்க. ஆனா பத்துல வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கும்போது பத்தாம் இடத்தை கௌரவஸ்தானத்தை வந்து கெடுப்பாங்க, பதவி பட்டம் எல்லாத்தையும் கெடுப்பாங்க, தொழிலை கெடுப்பாங்க. மெயினா பெருசா தொழிலில் சாதிக்க முடியாத நிலைமைகளை வந்து அங்க அவங்க உருவாக்குவாங்க, நல்லது கிடையாதுங்க. அதே நேரத்துல பத்தாம் இடத்துல தனிச்ச செவ்வாய் இருந்தால் தசம அங்காரகா அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல நிலைமையை கொடுப்பாரு. சனி கூட பத்தாம் வீட்டுல அமரலாம், ஆனா ரெண்டு பேரும் சேர்ந்து அமர்றது நல்லது கிடையாது. பதினோராம் வீடு பொதுவா வந்து நியூட்ரலான வீடு, எல்லா கிரகங்களுக்கும் ஏத்த வீடுனாலும் ரெண்டு கிரகங்கள் சேர்ந்து இருக்கிறது வந்து நல்லது கிடையாது. மூத்த சகோதரத்தை கெடுப்பாங்க, லாபத்தை கெடுப்பாங்க, இரண்டாம் கல்யாணம் உருவாக முடியாத நிலைமையை கொடுப்பாங்க. இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. இருந்தாலும் கூட இருக்கிற எல்லா வீடுகளோட ஒப்பிடும்போது பதினோராம் இடம் வந்து கொஞ்சம் பரவாயில்லை அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்லலாம். இப்போ வந்து பனிரெண்டாம் வீடு, பனிரெண்டாம் வீடு வந்து தூக்கத்தை, அதாவது அயன சயன போகஸ்தானம் இல்லையா, படுக்கை சுகத்தை கெடுப்பாங்க, தூக்கத்தை வந்து கெடுப்பாங்க. அதே மாதிரி வெளிநாட்டு வெளிமாநிலம், பிறந்த ஊர்லயே இருந்து அல்லல் பட வைப்பாங்க. வெளிநாடு வெளிமாநிலம் இந்த மாதிரி தூர இடங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்புகளே இல்லாம பண்ணுவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் மூலியமா நெகட்டிவா கொடுப்பாங்க. சடு சரியான கஞ்சத்தனமா இருக்கிறது, இல்ல செலவு பண்ணணும்னு மனசு இருந்தா கூட பணம் இல்லாத ஒரு நிலைமையை உருவாக்குறது, விரயஸ்தானம்ல விரய பணம் விரயம் பண்றதுக்கு பொருளே இல்லாம உருவாக்குறது, இந்த மாதிரி நிகழ்வுகளை வந்து சனி செவ்வாய் சேர்க்கை வந்து கொடுக்கும். இதுதாங்க இந்த சனி செவ்வாய் சேர்க்கை வந்து பனிரெண்டு வீடுகள்ல இருந்தா என்ன மாதிரி பலன்கள் அப்படிங்கிறதுல வந்து முக்கியமான பலன்கள் இதுதான். இது போக வந்து அந்த வீட்டோட அதிபதி எப்படி இருக்காங்க, உங்க லக்ன லக்னாதிபதி வலு எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பொறுத்து அந்த வீட்டுக்குன்னு ஒரு காரகர் இருப்பாங்களா, அந்த காரக கிரகங்களும் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு வந்து நம்ம வந்து பொதுவான ஒரு பலனுக்கு வரணும். என்ன இருந்தாலும் பனிரெண்டு வீடுகள்லையும் வந்து செவ்வாய் சனி சேர்க்கை வந்து இருக்கிறது வந்து நல்ல பலன்கள் கிடையாது அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. ஓம் நமச்சிவாயா.